திருமூலர் திருமந்திரம். யாவர்க்குமாம் இறைவற்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் இன்சொல் உரைத்தல் தானே. உன்னால் முடிந்தால் இறைவனுக்கொரு பச்சிலையை இட்டு படைத்து உணவு சாப்பிடு. உன்னால் முடிந்தால் பசுவிற்கு ஒரு கைப்பிடி கீரையையோ அருகம்புல்லையோ கொடுத்துவிட்டு சாப்பிடு. உன்னால் முடிந்தால் நீ சாப்பிடும் பொழுது பிறருக்கு ஒரு இட்லியாவது தானம் கொடுத்து விட்டு சாப்பிடு. உன்னால் முடிந்தால் பிறருக்கு இன்சொல்லை சொல். அதைவிட தர்மம் உலகில் கிடையாது. ஓம் நமச்சிவாய.